மீசையை பாரு, மீசைய. பெரிய பெரிய இவருங்க, பெரிய புலி சிங்கம் ஒரு மீசை. அம்மா அப்பா. ம். காது மட்டும் தனியா டிருக்கு டிருக்குன்னு ஆடுது. ஏய், காலுகளை கடிச்சு போடாத. ம், அவ்வளோ கோவம் வருது காதை தொட்டுனாலயா? காதை தொட்டா பிடிக்க மாட்டேங்குது இந்த பொண்ணுக்கு. அடுத்து கிடக்கிறத பாரு. ஐயோ, ஒரே ஈரம் குச்சியெல்லாம். கிச்சி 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 கிச்சி. ம், ம், ம். டெங் டடங் டெங் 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 டெங். வரியா? சிங்கு சிக்கு சிங்கு சிக்கு சிங்கு சிக்கு சிங்கு சிக்கு. வரியா? டடான் டடான் டான் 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 டடான் டான். வாழை ஆடுறது கோவம் வருது. காதை தொட்டா மட்டும் அவ்வளோ கோவம் வருது.
காது அழுக்காயிடுச்சா? டாமு அடி டாமு பொம்பளை. வால் ஆடுறது பாரு. ரொம்ப கோவமா படுத்திருக்கேன் நான், ரொம்ப கோவமா படுத்திருக்கேன். அச்சோ, அச்சோ, அச்சோ. கால் மோளம் அடிக்குது. காது காலுங்க இந்த காது மட்டும் டிடுக்கு டிடுக்கு. ஏம்மா இந்த குச்சி உன் காதையே தொடுது செல்லம்? இந்த குச்சி ஏம்மா உன் காதையே தொடுது? காது அழகா இருக்கா? ம்? காது தொடக்கூடாதா யாரும்? டர்ட்டியா இருக்கா குச்சி? எங்கிட்டு போயிட்ட? ஓ my God, கோவமா இருக்கலாம்.